வணக்கம் friends, welcome to S T Solution. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா T N P S C group two non interview post counselling date எப்போதும் பார்க்க போகிறோம். ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் கிடச்சிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தர் இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் குரூப் டூவோட கவுன்சிலிங் டீட்டெயில்ஸ் பற்றி கொஞ்சம் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இதான் வந்து டிஎன்பிஎஸ்சியோட டிக்ளரேஷன், ரிசல்ட் டிக்ளரேஷன் ஷெடியூல் வச்சு வந்திருக்கு. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா combined civil service examinations group ஒனில் வந்து குரூப் ஒன்னோட கவுன்சிலிங், அதாவது குரூப் ஒன்னோட கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, டிஎஸ்பி ரேங்க்கில் வந்து ஆளுங்க இல்லை, அதனால் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஓரல் ஓரல் ஃபேஸ் டூ வந்து அவங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கான ஓரல் டெஸ்ட் வந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு போட்டிருக்காங்க. ஸோ அன்றைக்கி ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இந்த ஓரல் டெஸ்ட் நடக்கும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இவங்க அப்டேட் அப்டேட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் எஜுகேஷனல் ஆஃபீஸரோட மார்க் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு இடையில வந்து இவங்களோட கவுன்சிலிங்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா result result declaration schedule result declaration ஷெடியூலில் வந்து ஆல்ரெடி அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, பத்தஞ்சு ரெண்டாவது ஓரல் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ஆல்ரெடி அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் அவங்களோட இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கும் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன வேக்கன்சிஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் கொஞ்சம் பெரிய வேக்கன்சிஸ், பட் அது ஹைகோர்ட் மூலமாக வந்து ஸ்டேல் நிற்கிது. பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அதுவும் இருக்குது, நூற்றம்பத்தொம்போது வேக்கன்சிஸ். ஸோ எல்லாமே சின்ன சின்ன போஸ்ட்டு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய இது சாய் இதுபடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கொடுத்துருக்க ஷெடியூல் படி பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்கு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு இடையில நம்மளுடைய கவுன்சிலிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நாளைக்கு ஒன்றாந்தேதி லீவு, ரெண்டு மூணு இந்த ரெண்டு நாளுக்குள்ளே நீங்கள் அனௌன்ஸ் பண்ணாலுமே என்ன ஆகும்னா இந்த வீக்கில் வந்து கவுன்சிலிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. So thirteenth May thirteenth May வந்து சான்சஸாக இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து ஷெடியூல்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் மே வந்து ஒரு டைமாக இருக்குது. ஸோ அவங்க அனௌன்ஸ் பண்ணுறா இருந்தால் ரெண்டு இல்லாட்டி மூணாந்தேதி அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா thirteenth May group two non interview போஸ்ட்டுக்கான counselling date வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமைய இருக்குது. ஸோ தேர்ட்டீன்த் மே வந்து நம்ம ப்ரெடிகேட் பண்ணலாம் தேர்ட்டீன்த் மேங்கிறத. ஸோ இதுதான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கொரி இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பர் யூஸ் பண்ணிக்கங்க. நான் டைம் கிடைக்கும்போது ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, bye from S Three Solution. Bye.